How are you? Very good. எல்லாம் சாப்பிட்டீங்களா? குளிச்சீங்களா? வேற என்ன? பல்லு தேய்ச்சீங்களா? வெரி குட். நல்ல பூ பூவா பூத்திருக்கு பாடத்தில். பூந்தோட்டத்தில் என்னெல்லாம் பூ இருக்குன்னு பார்க்கலாமா? நான் கேட்பேனா, நீங்கள் பதில் சொல்லுவீங்களா? சரிதானே? இது என்ன பூ? செம்பருத்தி. செம்பருத்தி தானே? இது என்ன பூ? கனகாம்பரம். கனகாம்பரம். சத்தமா சொல்லணும். இது என்ன பூப்பா? அரளிப்பூ. அரளிப்பூ. சரி, வெள்ளை இருக்கிற பூ. இது என்ன பூடி? மல்லிகை. மல்லிகை. இது என்ன பூ? பிச்சிப்பூ. இது மலர்ந்துருக்கு. சரி, இங்க முட்டு இருக்கு பாரு கொஞ்சம். இது என்னது? பிச்சிப்பூ. சரி, இது என்ன வெள்ளை நிறத்துல இருக்கு? அரளிப்பூ. அரளிப்பூ. அப்ப இது என்ன பூ? அரளிப்பூ. ரெண்டு கலர்ல இருக்கு இல்லையா? நிறைய கலர்ல இருக்கு. மஞ்சள் கலர்ல இருக்கு, நிறைய இருக்கு. அரளிப்பூ. அரளிப்பூ. ஆமா, இதை செவ்வரளின்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம்? இது வெள்ளரளி. இது வெள்ளை அரளி, இது சிவப்பரளி. அதான் செவ்வரளின்னு சொல்லுவோம். செவ்வரளி. சரி, நல்லா சொன்னீங்க.